எடுத்துட்டு நம்ம மம்மி கிட்டே போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம பிரியாணி சண்டை vlog இன்னும் பார்க்கலனா கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அதை பார்த்தா தான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூஷன் புரியும். ஸோ நான் ஏன் அதை பார்க்க சொல்கிறேன்னா அதோட சின்ன சின்ன vlog தான் இதுலேயுமே இருக்கும். ஸோ அதோட கண்டினியூஷன் vlog கூட நம்ம சொல்லலாம். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. ஓகே, பாத்திரத்தெல்லாம் அம்மா எடுத்து வச்சிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாங்கள் செஞ்ச பிரியாணி இருக்குது. எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம்.
இதுக்கப்புறம் யாரும் என்ன தேடாதீங்க ஊருக்குள்ள.
இவ்வளோ எண்ணெய் வச்சுருக்காங்க. இதில் என்ன என்னன்னே தெரிலங்க. எது எதுவும் என்னெல்லாம் இருக்குது. எங்கள் அம்மா ஃபுல்லாக தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே என்ன தான் க்ளீனாக இருந்தாலுமே தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க.
சுத்தமாக இருக்கணுங்க. இப்போ சாப்பிட்ற சாப்பாடு எப்படி சத்தாக இருக்கும்னு நினைக்கிறோமோ அதே வீடு சுத்தமாகவும் இருக்கணும்.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
எங்கள் பிக்கப் லைனா?
எஸ்.
நாங்கள் பண்ண சாப்பாடு நம்பிக்கை இல்லாமல் எங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்க, தனியாக வேறு சாப்பாடு செய்ய போகிறாங்க. சாப்பாடு வடித்து செய்கிறாங்க. இதோட கருத்து
கொஞ்சம் ஒயிட் ரைஸ், கொஞ்சம் ஒயிட் ரைஸ் வடிக்கிறேங்க. ஏன்னா பிள்ளைங்க பிரியாணி செஞ்சுருக்காங்க, இருந்தாலும் கொஞ்சோண்டு
பயம்,
உன் கடைசி ஆசை என்னன்னு சொல், இல்லாட்டி ஆவியா வந்து சுத்திட்டு இருப்ப.
கொண்டு பயம்.
மொத மொத சாப்பிட்றோம் இல்லைங்க, பயம் இருக்குதானே செய்யும்.
பெப்பர் சிக்கனுக்கு ஸ்டார்ட்.
அங்கேயே அங்கேயே பெப்பர் சிக்கன் பண்ணிட்டு பாருங்க.
பண்ண சிக்கன்ல வந்து அம்மாவுக்கு நம்பிக்கை இல்லையா நீ பண்ண பிரியாணியில?
நல்லா பொரிச்சுக்கணும். நல்லா
நீ செஞ்ச பிரியாணி, நான் செஞ்ச பிரியாணி பாத்துக்கோங்க.
ஒன்று நான் பண்ணது.
எல்லாம் பண்ணு பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டு படுத்துக்குச்சு உள்ள.
பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாடா.
ஏய் இது பாரு,
ஒரு கல்பு போடுமா, அவ்வளவுதான்.
இந்த பக்கம் எடுத்துருந்தா இந்த பக்கம் கொஞ்சம் கருப்பா இருக்கிற மாதிரி இருக்கு.
இதை விட மாட்டான் பாரு, இந்த சிக்கனை பிரவீனை விட மாட்டான் பாரு.
இந்த
புரட்டாசி மாசம் அதுமா ரொம்ப நான்வெஜ்ஜா இருக்கிறாங்க. நான் நம்ம வீட்ல வந்து சாப்பிட்றேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கீங்களாமா?
ஆமாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அவ்வளோ நல்லா ஒரு திருப்பு திருப்புங்க.
ஓ,
நான் செஞ்ச பெப்பர்ல இதான் நல்ல பெப்பர்.
நல்ல நாள் அதுமா ஏதாவது பிரச்சனை பண்ண தொலைச்சு விடுவேன் பணவா.
கார்ன்ஃப்ளெக்ஸ் பவுடர்
கார்ன்ஃப்ளெக்ஸ் போட்டு இந்த பக்கம் வா.
கஷ்டப்பட்டு என் ஃபேமிலிக்காக நான் செஞ்ச பெப்பர் சிக்கன்.
ஐயோ,
காலைல சுகர் மாத்திரை போடல, கை கால்லாம் நடுங்குது, போட்டு வந்துட்டா.
vlogல எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்காங்க.
இந்த மாதிரி ஒரு பெப்பர் சிக்கனை நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க.
அம்மா நீ பண்ணதை அது பண்ணுறேன்னு சொல்லிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து மூடி வச்சிடணும்.
ஆமாம், அவ்வளோதான்.
எத்தனை விசில்?
ஒரு 2 விசில் தான் போதும். இப்போ பெப்பர் சிக்கன் திறப்போம்.
இதில் சோறை போட்டு சாப்பிட்டா எப்படி தெரியுமா இருக்கும்.
கொஞ்சம் அப்படியே சிக்கன் கொஞ்சம் வேக்காடு மாதிரி.
பைத்தியம்.
சிக்கன் அவுட்டுங்க.
வாய் கிழிச்சிரும்.
நான் செய்யல சிக்கன்.
ம் ம்.
அவ்வளோதான் நம்ம vlog வந்துச்சு. நம்ம vlog பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து நம்மளோட vlog பார்க்குறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. பட் வந்து நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைபோ எதுவுமே பண்ண மாட்டீங்க. ஸோ வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக அந்த வீடியோ வந்து நாங்கள் ஃபுல் என்டையர் வீடியோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக பார்க்குறவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். And I hope you guys enjoy the video and still watch. என்னோட இன்ஸ்டாகிராம் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஓகே பாய். இதோட நான் ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.